நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்குள்ளேயே லொக்கேட் ஆயிருக்கிற ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி காலி இடம் விலைக்கு ஒரு ஓட்டு வீடோட சேர்த்து வாங்கிக்கக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா உஷா தேட்டரு, உஷா தேட்டருக்கு அடுத்தது லெஃப்ட்ல வந்து CTC bus depot, CTC bus டிப்போக்கு கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே நம்ம BSNL office இருக்கு. BSNL ஆஃபீஸ்லேருந்து ரைட் சைடு உள்ள வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் லொக்கேட் ஆயிருக்கிறதா நம்ம பார்க்க வந்திருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கிற இடத்தோட அளவு 2.75 cent. அதாவது 20க்கு 60 அடி அகலமுள்ள இந்த ப்ராப்பர்ட்டி 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஓட்டு வீடுமே இருக்குது. இந்த வீட்டுக்கெல்லாம் ஒரு EB line, ஒரு வாட்டர் லைனுமே அடிஷனலாக இருக்குது. அது போக இப்போவுமே நமக்கு ஒரு 14,000 ரூபாய் வாடகையும் வந்துகிட்டே இருக்குது. இந்த ஏரியா பேரு பெரிய தோட்டம் 7வது வீதி. இந்த லேண்டு இந்த ஏரியாவில் நல்லா அதிக விலை போயிட்டு இருக்குது. நம்ம மார்க்கெட் ரேட்டு தான் நம்ம பார்ட்டியும் சொல்றாங்க. ஏன்னா இது ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய மெயின் ப்ராப்பர்ட்டி. மொத்த விலையே 65 லட்ச ரூபா தான். இது வந்து லேண்டுக்கான காஸ்ட் மட்டும்தான். நீங்கள் உங்களுக்கு அங்கே வந்து விசாரிச்சா உங்களுக்கே தெரிஞ்சிடும். இந்த இடத்துக்கு பக்கத்தில் டிமார்ட்டு, வேலன் ஹோட்டலு, பள்ளிவாசல் அப்படின்னு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கோ இல்லை வாடகை பர்பஸுக்கோ இல்லை நாம ஒரு மெயின் ஏரியாக்குள்ளேயே ஒரு வீடு கட்டி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கோ சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஓனர் நம்பர் மேலே ஸ்க்ரீனில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.